பாக்கு பூ பழம் துவரம் பருப்பு எல்லாமே வச்சு அதுல காசு அதையும் வச்சு யாருக்கு கொடுக்கணும்னு சொன்னா ஆறு விரல் உள்ளவர்களுக்கு தானமா கொடுத்தீங்கன்னா கடன் அன்றோடு இதை வருதியாரு இது நீங்க செஞ்சு பாருங்க வாழ்க்கையில பஸ்ட் கிளாஸா வேலை செய்யும் திரும்ப அப்போ ஆறு விரல் உள்ளவங்களுக்கு நீங்க கொடுங்க கொஞ்சம் இதுல யாரும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் மட்டும் அவங்க எழுதி முடிக்கிறாங்க தெரிவித்து யாருமே எல்லாருமே போட்டுருங்க யாரோ ரெண்டு பேர் முக்கியமா இருக்கிறவங்க அம்மா சொல்லட்டும் யாரோ ரெண்டு பேர் மட்டும் மீட்டு இருந்து எடுங்க ஏன்னா நான் சொல்லிட்டேன்னா அவங்க எழுதின கணக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு அடுத்தது போலாம் ரெண்டு பேர் மட்டும் மீட்டு எடுக்கணும் எல்லாரும் கூடாது அம்மா நீங்களே சொல்லிருங்க மீனாட்சி தேவி விஜயகுமாரி சொல்லுங்க

கூட யாரோ ஒருத்தர் மட்டும் பேசிக்குவாங்கம்மா நான் சொல்றதால கண்டிப்பா நீங்க சரி அப்படிங்கறது எழுதியாச்சுங்கிறது அடுத்து போக முடியும் இப்போ அம்மா இந்த கடன் எழுதிட்டீங்களா ஆஹ் இன்னும் ஒரு முறை சொல்றேன் ஓகே அதாவது கடன் பரிகாரம் என்னன்னா செவ்வாய் கழமனைக்கு செவ்வாயுடைய ஓரையில அதிகாலையில செவப்பு வேஷ்டி துண்டு வெத்தலை பாக்கு பருப்பு பூப்பழம் எல்லாம் வச்சு ஆறு விரல் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு கொண்டு போய் செவ்வாய் கிழமனைக்கு முதலே சொல்லி வச்சு அவங்களுக்கு ஒரு சாந்தப்படுத்தி இது தானமா கொடுத்துட்டு இன்னையோட என்னோட கடன் நிவர்த்தியாகட்டுன்னு மனசு நினைச்சிட்டு அவங்களுக்கு ஒரு தச்சனை வச்சு அவங்க திருப்திய சாப்பாடு கொடுத்து அவங்க மனசார அந்த தட்டை வாங்கிட்டாங்கன்னா உங்களுடைய கடன் குறைய ஆரம்பிச்சிடும் அதுல இருந்து உங்க தோஷம் கிடைக்கும் அது ஏன் அது ஏன் அது ஏன் கடன் சொல்லுங்க சார் ஆறு உள்ள உள்ளவங்களுக்கு ஏன் நான் கடன் என்பது கடன் ஆறாம் இடம் என்பது கடன் அப்போ ஆறாம் பாவத்தை இயக்கினால் நம்மளுக்கு இந்த தோஷ நிவர்த்தி ஆகும் அப்போ அதுல எத்தனையோ லட்சத்துல ஒருத்தர் ஆயிரத்துல ஒருத்தர் தான் ஆறு விரல் உள்ளவங்க இருப்பாங்க அவங்க ஆறு விரல் உள்ளவங்க அவங்க கை நீட்டி நம்மளுடைய பிரச்சனை வாங்கிட்டாங்கன்னா அண்ணில இருந்து உங்களுக்கு கடன் நிவர்த்தி இருக்கு வழி பிறக்கும் இல்ல இல்ல ஆறு பேரில் உள்ளவங்களுக்கு வேலை செய்யும் அது வந்து நம்ம தெரிஞ்சு பார்த்து யார் இருக்கிறாங்கன்னு கேட்டு வச்சுதான் அதை நம்ம செய்யணும் அதுக்கு அடுத்தது நம்மனால ஆறு பேர்ல புல்லாங்குழல் புல்லாங்குழல்ல நாட்டு சக்கரையை போட்டு மலை கொண்டுட்டு போய் கால் போய் மிதிபடாதீங்கன்னா அதுக்கு மேல ஆறு மண்களுக்கு தீபம் ஏத்தி ஒரு கிலோ கரும்பு சக்கரையை அது மேல போட்டு வந்துட்டீங்கன்னா உடனே அப்படியே எறும்புகள் எல்லாம் அப்படியே வருவாங்க ஆஹா நம்மளுக்கு இன்னைக்கு யாரோ ஒருத்தர் நம்ம இறத இடம் போலான்ட்டு இருந்தோம் இந்த இடத்துல இத்தனை தீனியை கொடுத்துருக்காங்க ஏதோ ஒரு ஏதோ ஒரு அவர் பிரச்சனை யார் கொடுத்திருக்காரு ஆயிரம் எறும்புகள் லட்சக்கணக்கான எறும்புகள் எல்லாம் வாழ்த்தி அந்த அந்த புல்லாங்குழலுக்குள்ள புகுந்து எல்லா தீனியும் எடுத்து சாப்பிட்டுட்டு வாயில்லாத ஜீவன் வாழ்த்தும் போது உங்க கடன் அடியோட அந்தோட அத்து போயிடும் இது புல்லாங்குழல் பரிகாரம் இதையும் எழுதி வச்சுக்கங்க சிறப்பா இருக்கும் மரத்துக்கடியில மலை அடிவாரத்துல கொண்டு போய்விங்க ஏன்னா இல்லைங்களா இல்லைங்களா காலு மிதிவிடாம இருக்கணும் உங்க கடனை இன்னொரு மிதிக்க கூடாது ஏற்கனவே நம்ம முன்ஜென்மத்துல ஏதோ ஒரு பாவங்கள் செஞ்சிருப்போம் அந்த பாவத்துக்கு பரிகாரம் தான் கடனை அந்த போன ஜென்மத்துல நம்ம விட்டுட்டு அந்த கடந்த இந்த ஜென்மாவில அடைக்கிறோம் அதனால ஒரு மலை சார்ந்த இடம் எல்லாமே சிவனுடைய ஆதிக்கமா வரும் அதனால நீங்க அந்த கோயில்ல நீங்க அது மனசார செய்துட்டு வாங்க ஒரு மலை அடிவாரமா இருக்கணும் இல்ல ஒரு தெய்வங்கள் வாழ்கிற இடமா இருக்கணும் நீங்க புதைக்கிற இடம் புல்லாங்குழல மண்ணுக்குள்ள வைக்கிற இடம் யாரும் காலில் மிதிவடக்கூடாது புரியுதுங்களா ஆமா அது மட்டும் நீங்க செய்ய சரிங்களா யாரோ ஒருத்தர் சரின்னு சொன்னீங்கன்னா அடுத்ததுக்கு போலாம் அடுத்தது பாவங்கள் தீர்க்க பாவக்காய் தீபம் பரிகாரம் பாவங்கள் தீர்க்க பாவக்காய் பரிகாரம் பாவக்காயில் தீபம் போட்டதை பார்த்திருக்கீங்களா இதுவரைக்கு அதாவது பாவக்காய ரெண்டு குணையும் கரெக்டா கட் பண்ணி அதை கத்தியில நேர வகுந்தீங்கன்னா ரெண்டு இது கிடைக்கும் அதுல அந்த குழிக்குள்ள விதை இருக்கும் அதை எல்லாத்தையும் வலிச்சு தோண்டிட்டு நல்லெண்ணெய் ஊத்தி தெரிய படுக்க வச்ச மாதிரி எடுத்து அழகா தீபம் ரெண்டு தீபம் போட்டு கால பைரவருக்கு கொண்டு போய் எங்களை பாவங்களும் இந்த ஜென்மத்தினுடைய பாவங்களும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு சொல்லி கால பைரவர் கொண்டு போய் வச்சுட்டு வாங்க உங்க வாழ்க்கையில அன்னையில இருந்து உங்களுடைய முன்னோர்களுடைய சாபம் அதோட நிவர்த்தியாகும் அம்மா புரியுதா பாவக்காய்ங்கிறது ஒரு ஒரு ஜான் இருக்கிற பாவக்காய் எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்குமா ஒரு ஜான் ஒரு எடுத்தீங்கன்னா அது ஏன் பாவக்காய் தீபம் போட சார் சார் என்னங்கம்மா ஆஹ் லாஜிக் சொல்லணும் சூப்பர் அம்மா சரி என்னங்க போகிற காய் உங்களுக்கு ஒரு பாவக்காய்க்கு நான் ஒரு பரிகாரம் சொல்றேன் நீங்க ஏன் பாவக்காய நான் எடுத்தேன் அதே பரிகாரத்தை ஒரு அதிகாரமா செய்ய சொன்ன இப்ப சொல்றேன் மேசத்துக்கு பத்தாவது வீடு என்ன வீடுங்க மகரம் மகரத்துல வந்து என்ன உருவம் இருக்குது சார் ராசி வந்து மகர ராசி என்ன உருவம் இருக்கு மேசினா சிங்கம் இருக்குது கண்ணினா ஒரு பெண் இருக்குது மகரத்துல யார் இருக்கா வெரி குட் ஆஹ் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க முதலில் கரெக்டா சொல்லிட்டாங்க முதலோட தோல் எப்படி இருக்கும் பாவக்கா பாவக்காரியுடைய முதுகு மாதிரி இருக்குமா பாவக்காரியுடைய தோல் அப்படித்தனமா இருக்குது வெரி குட் அப்போ அப்ப பத்தாம் படம் தானே ஒருத்திருக்குமா வெரி குட் கரெக்டா சொன்னீங்க முதலையோட தோல் வந்து பாவக்காயுடைய தோல் மாதிரியே முதலையோட தோலும் இருக்கும் அப்ப காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடம் என்பது கருமம் அந்த கருமாவை தேய்க்கிறதுக்காகத்தான் நம்ம பாவத்தை தான் கருமான்னு சொல்றோம் இந்த கருமாவை தேய்க்கிறதுக்காகத்தான் பத்தாம் பாவ கரும தோஷத்துக்கு உண்டான முதலையுடைய வடிவத்துல பாவக்காய் கனியாக இருக்கிறதுனால அந்த பாவக்காய் எடுத்து உங்க பாவங்கள் தீர்ப்பதற்கும் பாவக்காய்க்கும் பாவம்னு அங்கதான் வருது அந்த பாவக்காயை ரெண்டா புனையில கட் பண்ணி வகுந்து அதுல இருக்கிற விதையை எடுத்துட்டு அதுக்கு ஒரு சந்தன குங்குமெல்லாம் வச்சு ஒரே பாவக்காயில ரெண்டு தீபம் இரட்டை தீபமா போட்டு கால பைரவரை நீங்க பத்து முறை சுத்தி வரணும் அப்படி பத்து முறை பத்தாம் இடம் என்பத கர்மா அந்த கால பைரவருடைய இடத்த பத்து முறை சுத்தி ஆண்டவனே இது யார் செய்த பாவம் எனக்கு தெரியாது என் முன்னோர்கள் யாராவது பாவங்கள் பண்ணியிருக்கலாம் அந்த பாவங்களுக்கெல்லாம் கால பைரவர் காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் கால பைரவரே இன்னையோட என்னுடைய காலம் நல்ல காலமா இருக்கணும் என் பாவமெல்லாம் இன்றோடு நிவர்த்தியாக சொல்லி நீங்க ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பாவமெல்லாம் குறைஞ்சு உங்க வாழ்க்கை வளமாகும் எப்படி அம்மா நல் நல்லெண்ணெய் போடுங்க ஏன்னா அது யாரோட வீடு சனி வந்து எல்லா அப்ப எல்லன்னா எல்ல தெய்வம் எல்லு எல்லா ஆட்டினா நல்லது தானே ஆஹ் அப்ப நல்லது தெய்வம் பொழுது இங்க நெய்ய பெற்றவர்கள குருவா வந்துருவாரு இங்க நெய் நெய்ய கொண்டவதியில குருவாயிருவாரு இங்க எல்லா கொண்டவர்தியில சனியா மாறிடுவாரு கட்டுக்கலாம்மா ஆஹ் இந்த இந்த பரிகாரத்தை உங்களுக்கு பாவக்காய் தீவிர பாவக்காய் பரிகாரம் வெரி குட் ஆஹ் ஆஹ் ஏன்னா ராமேஸ்வரத்துல போய் பாத்தீங்கன்னா பச்சரிசி காய்கறி வேட்டி துண்டு எல்லாம் வச்சு பிராமணருக்கு தானம் கொடுப்பாங்க அப்ப என்ன கொடுப்பாங்க தெரியுங்களா பாவக்காயும் ஒரு காய்கறியில கொடுப்பாங்க அப்ப நம்மளோட பாவம் எல்லாம் நம்மள அறியாமையே அவர் வாங்குறாரு அந்த கருமாவை வாங்குறதுக்கு அவர் பிறப்படுத்திருக்காரு இதுல அஞ்சு காயில ஒரு பாவக்காய் அங்கதான் வருது கட்டுங்களாமா ஆ இப்ப பாருங்க பாவக்காய் கசப்புங்கிறா நம்ம நம்ம கசப்பா இருக்கிறதத்தான் நம்ம கொண்டு போய் ராமேஸ்வரத்துல கொண்டு போய் கர்மங்க அப்ப இனிமேல் யாருக்கு நீங்க தானம் கொடுக்கறதா இருந்தாலும் நீங்க ராமேஸ்வரத்துக்கு போனீங்கன்னா பச்சரிசி காய்கறி வேட்டி கொண்டு வாங்கினா நாலு காய் எது வேணா வாங்குங்க ஆனா பாவக்காய் ஒண்ணு சேர்த்துக்கீங்க இந்த பாவம் யாரு தானம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு போனாலும் அவங்களுக்கு பாதிக்காது என்ன காரணம்னா கடவுள் அவங்களை வாங்குறதுக்காக வச்சிருக்காரு நம்ம ஐயோ நம்ம கொடுத்துட்டுமே நம்ம பாவம் அங்க போகணும்னு நீங்க நினைக்காதீங்க யாராலும் என்னென்ன ஊழ்வினை செஞ்சுக்கிறோமோ அதுதான் வேலை செய்யும் இது வந்து தான பரிகாரம் கண்டிப்பா இது செய்யுங்க நல்லா வரும் சரிங்களாமா எல்லாரும் பாவக்கா தெய்வ பரிகாரம் எழுதிட்டீங்களா வெரி குட் உங்களுக்கு தொழில கூட்ட வரணுமாமா உங்களுக்கு தொழில கூட்ட வரணும் ஒரு பரிகாரம் சொல்லட்டுமா ஆமா ஜாதகம் பாக்குறதுக்கு நல்லா படிச்சு வச்சிருப்பீங்க மக்கள் போய் நிறைய பேர் சொல்லி நிறைய உங்களுக்கு ஜாதகம் பாக்குறதுக்கு கூட்டம் வரணும்னா ஒரு பரிகாரம் சொல்ற எழுதிக்கிங்க அந்த பரிகாரம் நல்ல வேலை செய்யும் அதாவது அந்த பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்னா ஒரு ஆழமரத்துல போய் நிறைய குருவிகள் எல்லாம் ஆழமரம் அரச மரம் அத்தி மரம் இந்த மாதிரி மரத்துக்களை எல்லாம் நிறைய பறவைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அதனுடைய தாய் உலைகள்லாம் கிச்சு முச்சு கிச்சு முச்சு நல்லா வந்து பொழுதான அடைஞ்சிருவாங்க அப்போ எத்தனையோ மரங்கள் பறக்கும்போது போது தெரியுது ஆனா அந்த மரத்துக்கு மட்டும் எல்லா இடங்களும் ஒன்னா சேர்ற இடம் ஒரு மரத்துல எல்லா தாய் உலையிலும் சேருவாங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா அந்த மரம் எங்கேயாவது பாத்தீங்கன்னா ஒரு கிச்சு முச்சு குருவிகளை கத்து மட்டுமா ஆஹ் அந்த மரத்துல உங்களுடைய திதி என்ன திதியோ அந்த திதி அன்னைக்கு போய் ஒரு கிழக்க